Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பொரிக்கடலை எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் நல்லா வறுத்துக்கோங்க, லைட்டாக வறுத்துக்கோங்க. இது ரெண்டையுமே லைட்டாக வறுத்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். இந்த அளவு வறுத்துக்கோங்க. இதை நம்ம ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பச்சரிசி ஊற வச்சு பொடி பண்ணது ஒரு 5 கப் எடுத்திருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கோங்க. பொட்டுக்கடலை 1 கப் எடுத்திங்கன்னா இதில் 5 கப் எடுத்துக்கோங்க, அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே மிக்சியில் பொடி பண்ண வந்து அவலையும் பொட்டுக்கடலையும் இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை மாவையும் அரிசி மாவையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓமம் எடுத்துக்கோங்க, ஓமமும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். காய்த்தூளுக்கு வந்து 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். இப்போ நம்ம உப்பு, காயம், ஓமம் எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். இதில் வந்து பட்டர் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் சூடான எண்ணெய் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மாவு எல்லாம் நமக்கு ஒன்று போல் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நான் கட்டி தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு எடுக்கிறோம்ல கட்டியான தேங்காய் பால், அதை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு இதே மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இது தேங்காய் பால் முறுக்குனால நமக்கு தண்ணி ஊற்றி ஆட் பண்ணாமல் தேங்காய் பாலில் நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். முறுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், தேங்காய் சுவையோடு சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் பிசைஞ்சு வைக்காதீங்க, முறுக்கு ஹார்டாயிரும். இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். 1 ஸ்பூன் எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அச்சு எடுத்துக்கலாம். இப்போ முறுக்குக்கு இந்த அச்சு எடுத்துக்கோங்க. முறுக்கு குழலில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா முறுமுறுன்னு இருக்கும். நம்ம தேங்காய் பால் ஊற்றிருக்கிறதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதேமாதிரி மாவு எடுத்து இது உள்ளுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. இதேமாதிரி புழிஞ்சு வச்சுக்கலாம்.
வந்து இப்போ எண்ணெயில் வந்து டீப்பாக பொரிச்சு எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா காஞ்சிட்டு வருது. மிதமான சூட்டில் இருக்கும்போது இந்த முறுக்கை ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, முறுக்கு வந்து கரிஞ்சிரும். முறுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே அந்த பொங்குற ஓசை வந்து நல்லா நல்லா நமக்கு கிளியர் ஆயிரும். இப்போ இதை மாற்றி போட்டுக்கோங்க. பேனில் எவ்வளோ இடம் இருக்கோ அவ்வளோ நீங்கள் முறுக்கு ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், முறுக்கு எவ்வளோ கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் சுவையோட சூப்பராக இருக்கும். நல்லா முறு முறுன்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த பட்டர் தேங்காய் பால் முறுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.